LIFE தமிழ் செய்திகள். Saregamapa லிட்டில் சாம்ப் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொழுது அவர் மறக்க முடியாத சம்பவத்தை பகிர்ந்து கொள்கின்றார். அவருக்கு அதிர்ச்சி கொடுத்த பாடகராக திவினேஷ் மாறியிருப்பதாகவும் கூறுகின்றார். பல மக்களுக்கு மத்தியில் பிரபல்யம் பெற்ற Saregamapa நிகழ்ச்சி தற்பொழுது நடந்து முடிந்திருக்கின்றது. புதிய நிகழ்ச்சி ஆரம்பிப்பதற்கான பல நடவடிக்கைகளும் மேற்கொண்டு வருகின்றன. இறுதி நேரத்தில் விசேட நடுவராக கலந்து கொண்டிருந்த சிவகார்த்திகேயன் அவர்கள் அங்கு பாடிய ஒவ்வொரு பாடகரும் விசித்திரமான தனக்கு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய பாடலை பாடியிருந்ததாக கூறுகின்றார். நடந்து முடிந்த போட்டியில் தான் பல பாடகர்களை பார்த்திருந்தாலும் இறுதிப் போட்டியில் லிட்டில் சாம்ப் போட்டியில் கலந்து கொண்டிருந்த ஒவ்வொரு போட்டியாளர்களும் மக்களின் மனங்களில் பதியக்கூடிய பாடலை தந்து அசத்திருந்ததாகவும் அவர் கூறுகின்றார். தான் விசேட நடுவராக கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியில் பங்கு பற்றியிருந்தமை பலரையும் மெய்மறக்கச் செய்தது என்றும் கூறுகின்றார். புவனேஷ் என்ற சிறுவனும் திவினேஷ் என்ற சிறுவனும் யோகஸ்ரீ என்ற சிறுமியும் பாடியது பலரையும் ஆச்சரியத்துக்குள் உள்ளாக்கியதாகவும் தனக்கு யாருக்கு இந்த டைட்டில் வின்னர் கிடைக்கப் போகின்றது என்று தான் ஆவலாக பார்ப்பதற்கு ஆசை கொண்டிருந்ததாகவும் அவர் கூறுகின்றார். Saregamapa லிட்டில் சாம்ப்ஸ் நிகழ்ச்சியில் இறுதிக்கட்டத்திற்கு ஆறு போட்டியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். அதில் திவினேஷ், யோகசி, மகதி, கேம்டிதா, அபினேஷ் மற்றும் ஸ்ரீமதி போன்றோர் இடம்பெற்றிருந்தனர். இந்நிகழ்ச்சியில் கிராண்ட் ஃபைனலில் நடைபெற இருந்த பாடல்கள் பல பேருக்கும் பிடித்த பாடல்களாக இருந்தது. வரலாற்றில் இடம் பிடித்த பாடல்களை அந்த போட்டியாளர்கள் சிறுவர்களாக இருந்தாலும் சிறப்பாக பாடியிருந்தார்கள். அந்த நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருந்தமை தனக்கு கிடைத்த பெரும் பாக்கியம் என்றும் அவர் கூறுகின்றார். நிகழ்ச்சி தொடங்கியதிலிருந்து கடைசி வரைக்கும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தப்பட்டிருந்ததாக அவர் கூறுகின்றார். கலகலப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் செயற்படுவது சிவகார்த்திகேயனுக்கு நன்கு பிடித்த ஒரு விடயமாகும். அந்த வகையில் புவனேசும் திவினேசும் யோகஸ்ரீயும் பாடிய பாடல்கள் தன்னை கடந்த கால வாழ்க்கைக்குள் இட்டுச் சென்றதாக கூறுகின்றார். தனக்கு கிடைத்த சந்தர்ப்பம் இது அளப்பெரியதென்றும் எதிர்காலத்தில் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் பங்கு பற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் தான் அதில் முன்னிலை வைக்கப் போவதாகவும் கூறியிருக்கின்றார். மாத்திரமன்றி தன்னால் இயலுமான உதவிகளை இவ்வாறான போட்டிகளில் கலந்து கொள்பவர்களுக்கு செய்ய இருப்பதாகவும் கூறுவது குறிப்பிடத்தக்கதாகும். தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு LIFE தமிழ் செய்தியுடன் இணைந்திருங்கள்.